சுத்துனே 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 சுத்துனே. விளையாடு விளையாடு விளையாடு. சுத்து சுத்து சுத்துனே சுத்துனே சுத்துனே. ஏறு ஏறு, ஆள் சேருது ஆள் சேருது. அமைதியாரு அமைதியாரு. ஏ நல்ல நிதானமா ஆடுதுனே இருண்ணே. ஒட்டல ஒட்டல ஒட்டல.
தண்ணியில இறங்கினா விட்டுரு, தண்ணியில இறங்கினா விட்டுரு, தண்ணியில மட்டும் இறங்கினா கவுரு விடும். விளையாடு. மாடு எச்சரிச்சு, மாடு அடி வாங்கிருக்கிறா. அவ்வளவுதான்டா மாடு.
ஏய் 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 ஏய். ஏ இல்ல இல்ல, இப்படி போடக்கூடாது, அங்க போய் தான் போடணும். நேருக்கு நேரா எப்படி போடுவ?
சீட்டடிக்கிறா. கடைசியா அவன் வாழடுக்கல திரும்பலன்னா மாடு கட்டு மாடு. அங்க ஒருத்தன் வாழடுக்க ஒட்டிட்டு அவனை பார்த்தா திரும்பிச்சு, இல்லைன்னா மாடு கட்டு. அவன் நிக்கிற இடம் வாழடுக்க போயிட்டான்டா. அது வாழடுக்க அவன் போலேன்னா மாடு போயிருக்கும்.
ஆ அவ்வளவுதான்டா, வாடா வாடா.
இந்த திசையில போயிடாத, இதுல தான் மாடு போகணும். இந்த திசை பக்கம் போனீங்கன்னா உன்னை பாஞ்சிடும். அந்த திசையில இருந்தீங்கன்னா ஏறி பாயாது. இந்த திசையில மாடு பின்னாடி போனீங்கன்னு வச்சுக்க, விரட்டி வந்து பாஞ்சு கீழே விட விடுத்துக்காது.
ம் அசஞ்சாவே தெரியுது ஒரு இது பொட்டல்ல அந்த இடத்துல இருந்துச்சு.
பெரிய பட்டல் எனக்குலாம் கண்டவனித்துலாம் நடுவில் ஏற்றி வந்தோம்னா கண்டிப்பாக கட்டு.
தொழுக்கிட்ட ஏத்தன்னே, எந்த இது தொழு தானே. இங்கே ஒரு பாதியோட வரலனே. நீ கொஞ்சம் வாடா, புல்லுக்குள்ள இறங்கிக்கலாம்.
இது கொஞ்சம் மக்கள் பண்ணலாம் பாப்பா. இந்தா இதுல இருடா. ஏய் போடா போடா, கல்ல விட்டுடா. ஏய் மாடாடுறா, கல்ல விட்டு.
ஏய் இன்னி என்னடா வீடியோ எடுக்கிற மாட்டை கிளப்பி விடுறா சேத்துற.
போனா என்ன போதா, நம்ம சைடு தான் ஏறுது. அங்கிட்டு இருந்துதான் விரட்டணும்.
இதே மாதிரிதான் கீழே பட்டல பண்ணுச்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. மாடு அப்பயே நேமாகிற மாடை கெடுத்து குடுக்குறாங்க.
அந்த வருஷம் நீ மாட்டை அந்த இடத்துல தொங்க விட்டுட்டு
கல்ல எடுத்து இல்ல இருடா போட்டோம்.
ஆ இன்னைக்கு ஆயிரம்
அந்த கயிறு கலர்ற கண்டிஷனுக்கு வந்துச்சா? அது கலட்டிடுறேன். சுருக்கு இல்லைல்ல மச்சான், கயிறு எடுங்க. இதோட பிரச்சனை என்ன தெரியுமா? தன்னால ஏற பார்க்கலாம் முன்னாடியுமே கீழே போட்டு அப்படிதான் பண்ணுச்சு. நாங்க விட்டுட்டு வந்துட்டோம். விசிற அடிக்க விசிற அடிக்க ஏறிட்டான் தூரத்துக்கு. நான் நம்பல அப்ப அவன் சொல்லும் போது
ஏய் கயிறு எடுத்தாண்டா அழகா அடிக்கிறான்டா. கயிறு எடுத்தார மாட்டேங்கிறா ரெண்டு பேருமே. கயிறு எடுத்தாண்டா அடிக்கிறான்டா. ஒரு நாள் நின்னுக்கிறான்.
வீச முடியாதுடா.
இன்னும் நீளமா வச்சிருக்கலாம்டா.
ஆ
முக்கியம் இருக்கு. இன்னும் கயிறு நீளமா வச்சிருந்தா எடுத்து கட்டிருக்கலாம்.
பா பா இல்ல வீச பாருங்க.
கயிறு இப்ப கொம்புல போட்டு ஒரு பனைமரத்துல சுத்திட்டோம்னா போதும்னே, அப்புறம் வந்து கிளப்பிக்கலாம்.
பணமா கொம்புல நிக்காதடா கயிறு. எந்த கயிறு
யாருக்குமே அடங்காத மாடா விளையாடா இருக்கு, பழக்கம் இல்லாம.
ஏய் காவருதுனே
தனியே
பொட்டலாம் விட்டுட்டு விளையாடலாம். ஆர்டர் பண்ண உனக்கு நிற்குமா
கிளம்பிட்டாங்க. என்ன கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தோம்னா இது ஃபுல்லா ஆளு,
மாக்கடி ஓட்டு.
இது ஃபுல்லா ஆளுதான். வானே சந்தோஷ்,
டேய் வாடா தம்பி, வா வா. ஓ ஓ ஓ, என்ன பண்றாங்க? வா. ஓ, ஆள் தெரியலையா? வா வாடா வாடா. டேய் டேய், விடுடா அவங்கள.
அப்படியே கூட்டு போ பொட்டலுக்கு.
வா. அது எல்லாம் படுத்துக்கு இருக்கா? அப்ப எல்லாம் படுத்த உடனே மிதிய மட்டும் மாதிரி அடுத்து.
கொம்ப கயிறை கட்டு வருதான்னு பாப்போம்.
வா வாடா.
வீசுனே நீ வீசுனே, என்ன ஒண்ணுன்னு பாப்போம்.
வெயிட்டு கவுரு
வெயிட்டா இருக்காடா?
கவுரு வெயிட்டாக சுத்தம் பண்ணி
தண்ணியில விழுந்தனாலயா இல்ல சும்மாவே வெயிட்டா?
வெயிட்டாக தானே இருக்கேனே.
ஏன் மாத்திரி அப்படியே சுத்துங்க.
மச்சான் அதுல சும்மா ஏறுங்க மச்சான், அந்த சின்ன பானை.
ஏய் ஏய்.
இந்த தேவை.